கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிலர் கண்மூடித்தனமா நம்புறாங்க, சிலர் அதை கட்டுக்கதைன்னு சொல்றாங்க, இன்னும் சிலரோ அது இருந்தா என்ன இல்லைன்னா எனக்கு என்னன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்பிக்கை, இன்னொரு பக்கம் அவநம்பிக்கை. இந்த இரு நம்பிக்கைக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கிற அந்த கடவுள் உண்மையில இருக்காரா இல்லையா, நம்பலாமா வேணாமா? இத பத்தி தான் இந்த வீடியோ தொடர்ல நாம தெளிவா பார்க்க போறோம். இது உண்மை கடவுளை தேடி ஒரு பயணம், பாகம் 1. கடவுள் பல சமய மதங்களாலையும் பல அறிவியல் மேதைகளாலையும் விளக்க முடியாத ஒரு புதிர். கடவுள்னா மர்மம், கடவுள்னா குழப்பம், கடவுள்னா சிக்கலோட மொத்த உருவம். இன்னைக்கு இதுதான் கடவுளோட அடையாளமா மாறி இருக்கு. இடியாப்பத்துல இருக்கிற சிக்கலை விட கடவுளை சுத்தி தான் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இந்த சிக்கலுக்கான தொடக்கமே கடவுள்னா என்னங்கிற கேள்வியிலிருந்து தான் தொடங்குது. நம்மள 90% மக்கள் இந்த கேள்விக்கு பதில சொல்லும்போது ஒரே தவறதான் திரும்ப திரும்ப பண்றோம். சுமாரா 10 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு தனியார் டிவி நிகழ்ச்சியில நடத்தப்பட்ட ஒரு விவாதத்துல அந்த தவறை நம்ம கண் கூட பார்க்கலாம். அந்த நிகழ்ச்சி பேரு நீயா நானா. அதுல ஆங்கர் நம்ம கோபிநாத். கடவுள்னா என்ன, அது இருக்கா இல்லையா என்பதுதான் அன்னைக்கு விவாதம். ஒரு பக்கம் கடவுளை நம்புற பக்திமான்கள், இன்னொரு பக்கம் கடவுளை மறுக்கிற பகுத்தறிவு மேதைகள். ரெண்டு பேரும் மாறி மாறி வாதம் பண்றாங்க. கடவுள் பத்தின அவிங்கவிங்க கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அங்கதான் அவங்க தப்பு பண்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கடவுள் பத்தி நமக்கு தெரிஞ்ச தகவல் எல்லாம் நமக்கு யாரால சொல்லப்பட்டது? இந்து, இஸ்லாம், கிறித்துவம், புத்தம் போன்ற சமய மத மார்க்கங்களால சொல்லப்பட்டது. நீங்க கடவுளை நம்புற ஆத்திகனா இருந்தாலும் சரி, அதை நம்பாத நாத்திகனா இருந்தாலும் சரி, தெரிஞ்சோ தெரியாமலோ இவங்க சொன்ன கதைகளைத்தான் நம்பிட்டு இருக்கீங்க. இந்த கதைகளை பேஸ் பண்ணி தான் உங்களோட கருத்துக்களை சொல்றீங்க. இதுல பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம், கடவுள் மறுப்பு கொள்கை கூட இந்த கதையை நம்பித்தான் உருவாக்கப்பட்டது. இது ரொம்ப தவறான அணுகுமுறை. இந்த தவறதான் காலம் காலமா நாம பண்ணிட்டே இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில கூட இதுதான் நடந்துச்சு. ஆனா இந்த விவாதத்துல ஒரே ஒருத்தர் சொன்ன பதில் தான் உண்மையானது.
நியாயமா கேட்டீங்கன்னா எனக்கு கடவுளை பத்தி என்னன்னு தெரியலன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால எனக்கு இதை பத்தி ஆக்சுவலா ஒன்றும் புரியல.
ஆமா, கண்டிப்பா நமக்கு கடவுள் பத்தி ஒரு கருமமும் தெரியாது. சில நேரம் நமக்கு தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது நமக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சிக்க உதவியா இருக்கும். அதனால கடவுள் விஷயத்துல நிறைக்குடமா இருக்கிற நாம கொஞ்ச நேரம் காலி குடமா இருந்து கடவுளை தேடி பார்த்தா நமக்கு தெரியாத பல ஆச்சரியமான உண்மைகளை கண்டிப்பா நாம தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் மக்களே, இது Maniyin Kural, நம் மாற்றத்திற்கான குரல். இந்த சமூகம் கட்டிவிட்ட கட்டுக்கதைகளை தாண்டி கடவுளை தேடலாம் வாங்க. கடவுளும் சமூக கட்டமைப்பும். இந்த சமூகம் பல்வேறு சமய மத நம்பிக்கையின் அடிப்படையில கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த நம்பிக்கைக்காக பல நாடுகள் பல லட்சம் உயிர்களை கொன்று குவிச்சிருக்கு. இந்த நம்பிக்கைக்காக சக மனிதனை பிறப்பு ரீதியா உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு ஒதுக்கி வச்சு கொடுமை பண்ணிருக்கு. இதே நம்பிக்கைக்காக தான் அப்பாவி உயிர்களை கடவுள் கேட்டார்னு கருணை இல்லாம பலி கொடுத்திருக்கு. அந்த பாவப்பட்ட உயிர்களை கூறு போட்டு ஊருக்கே விருந்தும் வச்சிட்டு இருக்கு. இது எல்லாமே கடவுள் பேரை சொல்லிதான் நடந்துட்டு இருக்கு. இப்படி இவ்ளோ உயிர் கொலைகளுக்கும் மூல காரணமா இருக்கிற அந்த கடவுள் அன்பே வடிவானவர், கருணையே உருவானவர் அப்படின்னு சொல்றது எந்த ஒரு வகையிலும் பொருத்தமானதா இல்ல.
இப்படி பொருத்தமில்லாத கடவுளை வச்சுத்தான் இந்த சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சமூக சூழ்நிலையில வளர்ந்த ஒரு மனிதன் கடவுள் விஷயத்துல முடிவெடுக்கும் போது ஒன்னு அந்த கட்டமைப்பு எனும் வட்டத்துக்குள்ள போவான், அல்லது அதுக்கு எதிரா தனக்குத்தானே ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ள உக்காந்துக்குவான். ஆனா எவனும் அந்த கட்டமைப்பு எனும் வட்டத்தை தாண்டி வெளியே தேட யோசிக்கவே மாட்டான். ஒருவேளை யோசிச்சா அவன்தான் கடவுள் பத்தின உண்மையை நமக்கு சொல்ல தகுதியானவனா இருப்பான். அப்படி ஒருத்தன் இருக்கானா? இந்த சமூக கட்டமைப்பை தாண்டி கடவுளை தேடி போனவன் யாரு? கடவுள் உண்மையை தேடி போனவர்கள். ஒரு பக்கம் கண்மூடித்தனமான நம்பிக்கையை ஆன்மீகம் வளர்க்குது, இன்னொரு பக்கம் கற்பனைக்கு எட்டாத விஷயத்தை அறிவியல் தேடி அலையுது. வெகு சிலரே வேண்டாத நம்பிக்கையையும் தேவையில்லாத தேடலையும் தூரம் தள்ளிட்டு உண்மையை தேடி போறாங்க. எங்க போறாங்க? தனக்குள்ள போறாங்க. அவங்கள தான் நம்ம மெய்ஞானிகள்னு சொல்றோம். மெய் என்பது மேலோட்டமா பார்த்தா உடலை குறிக்கும். ஆனா உண்மையில மெய் என்பது அழிவில்லாத உண்மையை குறிக்கும். ஞானம் என்பது மன அறிவை கடந்த சுத்த அறிவை குறிக்கும். சுத்த அறிவு என்பது சூரிய வெளிச்சம் மாதிரி இருளை நீக்கி எல்லா விளக்கத்தையும் கொடுக்கும். உடல் எனும் அழியக்கூடிய பொய்ப்பொருளை கடந்து அழியாத உண்மை பொருளை கண்டவர்களைத்தான் நாம சுத்த அறிவுடைய மெய்ஞானிகள்னு சொல்றோம். இவங்க தான் இந்த சமூகத்தோட பொய் கட்டமைப்பை கடந்து தனக்குள்ள இருக்கும் உண்மையை கண்ட மெய்ஞானிகள். சரி, அந்த மெய்ஞானிகள் யாரு? அதை நாம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முதல்ல நமக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா தமிழ் மொழியால் மட்டுமே இந்த மெய்ஞானிகளை அடையாளம் காட்ட முடியும். காரணம், இவங்க எல்லோரும் தமிழ் மொழிக்கு உரியவர்களா இருக்காங்க. இந்த உலகத்திலேயே முதன் முதலாக சமயமத சாஸ்திர குப்பைகளை உதறி தள்ளிட்டு இந்த சமூகம் கட்டமைத்த கடவுள் பிம்பத்தை உடைச்சி எரிஞ்சிட்டு உண்மை கடவுளை தேடி தெரிஞ்சுக்கிட்டவங்க நம்ம தமிழ் மண்ணுக்கு சொந்தமான தமிழ் மெய்ஞானிகள். அதுல முக்கியமான ரெண்டு பேர் மட்டும் இப்போ பார்க்கலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மெய்ஞானிகளையும் தாண்டின தரத்துல இருக்காங்க. ஒன்னு, உலக பொதுமறைன்னு நாமெல்லாம் கொண்டாடக்கூடிய திருக்குறளை கொடுத்த தேவர் எனும் திருவள்ளுவர். ரெண்டு, உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு எனும் உயர்ந்த சிந்தனையை நமக்குள்ள விதைத்த கருணையே வடிவான சிதம்பர ராமலிங்கம் எனும் நம்ப வள்ளலார். மேலும் பல சித்தர்களும் அருளாளர்களும் இந்த மெய்ஞானிகள் வரிசையில வருவாங்க. இவங்க தான் சமூக கட்டமைப்பை கடந்தவர்கள், கடவுள் பத்தின உண்மையை பேச தகுதி உடையவர்கள். மத்தபடி நாசா விஞ்ஞானிகளோ இல்ல மதியற்ற மதவாதிகளோ இல்ல கடவுளை மறுப்பதே பகுத்தறிவுன்னு நம்பிக்கொண்டிருக்கும் சிற்றறிவு பெரியோர்களோ கிடையாது. மெய்ஞானிகள் சொல்லும் கடவுள் உண்மை. இன்னைக்கு என்னதான் இந்த உலகம் நவீனமயமானதா மாறி இருந்தாலும் இன்னமும் இந்த சமூகத்தோட எல்லா சந்து பொந்துலையும் சமய மதத்தோட ஆதிக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு உதவியா இருக்கிறது இந்த சினிமாக்களும் சீரியல்களும் செய்தி ஊடகங்களும் தான். ராசி பலன்ல தொடங்கி ராமாயணம் மகாபாரதம் வரைக்கும், பைபிளிலிருந்து குரான் வரைக்கும் இன்னும் பல வகையில சமய மத செய்திகளையும் சிந்தனைகளையும் டிவி விளம்பர மாதிரி மக்கள் மனசுல நாசுக்கா விதைக்கிறாங்க. இந்த கேவலமான வேலையத்தான் இவங்க காலங்காலமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு டிவி சீரியல், அன்னைக்கு தெருக்கூத்து நாடகம். இதை நம்புன மக்கள் சாதிக்கு ஒரு கடவுள், சமய மதத்துக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள், ஊர் ஒதுக்குப்புறமா ஒரு கடவுள், சின்ன கடவுள், பெரிய கடவுள், செத்து போனவங்க எல்லோரும் கடவுள். இப்படி கடவுளை ஆளாளுக்கு கூறு போட்டு உண்மை தெரியாம விழுந்து வணங்கி வீண் போனாங்க. வலையில விழுந்த மீன் மாதிரி சாதி மத சதியில விழுந்த மக்களுக்கு உண்மை தெரிவிக்கத்தான் நம்ம மெய்ஞானிகள் இந்த மண்ணுல பிறந்தாங்க. ஒரு அப்பனுக்கு பிறந்த பிள்ளைகள் அந்த அப்பன் பெயரை சொல்லியே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது, தாழ்த்திக்கிறது எப்படிப்பட்ட முட்டாள்தனம்! இந்த முட்டாள்தனத்துக்கு முதுகெலும்பா இருக்கிறதே இந்த சாதி மத சமயங்கள் தான். அதனாலதான் எல்லா மெய்ஞானிகளும் இந்த சாதி மத சமயங்களை கடுமையா எதிர்த்தாங்க. சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திரச் சந்தடிகளிலே, கோத்திரச் சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்தலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீரழிதல் அழகலவே. இதை நம்ம வள்ளலார் சொன்னது. இதுக்கான அர்த்தம், ஆதிகாலம் தொட்டு இன்று வரை சாதி மத சமய நெறிகள்ல சொன்னதை நம்பி அதன் மேல் அளவு கடந்த பற்று வைத்து சாத்திரம் கோத்திரம்னு சண்டை போட்டு உண்மை தெரியாம அலைந்து அலைந்து காலத்தையும் வாழ்க்கையும் வீணா கழித்து செத்து போறீங்களே, இதுதான் ஆறறிவு கொண்ட மனிதனுக்கு அழகா அப்படின்னு நம்மள பார்த்து நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறாரு. இதையே தான் திருமூலரும் சொல்றாரு. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே. இங்க ஒன்றே குலம் என்பது மனித குலத்தை குறிக்கும் வார்த்தை இல்ல. மெய்ஞானிகள் உடல் வேற்றுமையை கடந்து உயிர் ஒற்றுமையை தான் பார்ப்பாங்க. அதனால குலம் என்பது உயிர் குலத்தை தான் குறிப்பிடுது. அப்படி பார்க்கும்போது குலம் ஒன்றே, அது உயிர்குலம். அந்த உயிர்குலத்துக்கு தேவன் ஒருவனே. இதை அறிவால் அறிந்து அனைத்து உயிர்களுக்கும் நன்மை நினைத்தால் நமக்கு நமன் எனும் மரணம் இல்லை அப்படின்னு பல வேற்றுமைகளை போதிக்கும் சாதி சமயத்துக்கு செருப்படி கொடுக்கிறாரு. சிவவாக்கியர் பாடலும் இந்த சமய மதங்களை நேருக்கு நேர் தாக்குது. சாம நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதிலும் சிவனை நீர் அறிகிலீர். மதவாதிகள் வேதங்களையும் சாத்திரங்களையும் எத்துணை சிறப்பாக இடைவிடாது ஓதினாலும் சிவனை அவர்கள் அறிய முடியாது அப்படின்னு சமயமத நூல்கள் கடவுளை அறிய வழிகாட்டாதுன்னு தெளிவா சொல்றாரு. இப்படி மெய்கண்ட ஞானிகள் பலரும் இந்த சமய மத சாத்திர குப்பைகள் கடவுள் உண்மையை தெரிஞ்சிக்க எந்த வகையிலும் உதவாதுன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லி இருக்கிறாங்க. அதனால இனியும் இவங்களை நம்பி ஏமாறாம இவங்க நமக்கு சொல்லாத அந்த கடவுள் உண்மையை இப்பவே தெரிஞ்சுக்கலாம். அந்த உண்மையை நமக்கு சொல்ல போறது நம்ம தெய்வ புலவர் திருவள்ளுவரோட ஒரு குறள். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நம்ம திருவள்ளுவர் கடவுளுக்கான விளக்கத்தை இந்த குறள்ல நுணுக்கமாக சொல்லி இருக்கிறாரு. ஆனா இந்த குறளுக்கு பொருள் தேடுற நிறைய பேர் வெறும் உலகியல் பார்வையில இருந்து பொருளை தேடுறாங்க. அது தவறு. திருக்குறளுக்கு பல சிறப்புகள் இருக்கு. அதுல பல பேருக்கு தெரியாத ஒரு சிறப்பு, திருக்குறளை படிக்கும் நபரின் தன்மைக்கு ஏற்ப குறளின் பொருள் வேறுபடும். உலகியல் பார்வையில நீங்க திருக்குறளை டீல் பண்ணா அது உங்களுக்கு உலகியல் சார்ந்த விளக்கத்தை தான் தரும். அதுவே உலகியலை கடந்து அருளியல் பார்வையில பார்க்கும்போது வள்ளுவப் பெருமான் நமக்காக கொடுத்த உண்மையை நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப வள்ளுவர் சொன்ன பொருள் எனும் சொல்லுக்கு விளக்கத்தை இந்த சமூக கட்டமைப்பை கடந்து பார்க்கலாம். இந்த உலகத்துல நம்ம உடம்புக்கு பொருள் தேவைப்படுது. அந்த பொருள் ஆகாரமாவும் ஆடை ஆபரணமாவும் இருக்கு.
ஆனா அது அழியக்கூடிய பொய் பொருளா இருக்கு. இந்த பொய் பொருளைத்தான் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற உயிருக்கும் ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்றும் அழியாத உண்மை பொருளா இருக்கு. அதைத்தான் அடுத்த வரிசையில சொல்றாரு. அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இதுல இருந்து நாம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கலாம். உண்மையில கடவுள் என்பது என்றும் அழியாத உண்மை பொருளான மெய்ப்பொருளா இருக்கு என்பதை நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு குறள் கூட இதற்கு சாட்சி. பொருளல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானா மானப்பிறப்பு. பொய் பொருளை மெய்ப்பொருள்னு நினைச்சு அதன் பின்னே அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில அழிஞ்சு போறதாலதான் மரணமும் மறுபிறப்பு ஏற்படுது அப்படின்னு உண்மை பொருளை தேடுவதுதான் இந்த வாழ்க்கையோட உண்மை நோக்கம் எனும் மாபெரும் உண்மையவே ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு. மேலும் கருணையே வடிவான நம்ப வள்ளல் பெருமானும் கூட பல பாடல்கள்ல இந்த உண்மையை சொல்லி இருக்காரு. உதாரணமா இந்த பாடலை பாருங்க. கண்ணே கண்மணியே கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே விண்ணிறைவே சிவமே தனிமை பொருளே. அன்பெனும் சிவமானது தனிமை பொருளா இருக்குன்னு இதுல தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில பாடல்களும் இதுக்கு சான்று. அதுவினுள் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினுள் நடிக்கும் பூரணப் பொருளே மனாதிகள் பொருந்தா வானடு வானாய் அனாதியுண்மையதாய் அமர்ந்தமை பொருளே. இது மாதிரி பல பாடல்கள்ல கடவுளை பத்தி, கடவுளோட நிலையை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லி இருக்காரு. மேலும் பல சித்தர்கள், அருளாளர்கள் இந்த மெய்ப்பொருளை பற்றி பரிபாஷையில பல பெயரால குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த உண்மை பொருளோட தன்மையை விவரிக்கதான் அருள், தயவு, அன்பு, கருணை போன்ற இயற்கை குணங்களால அடையாளப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொல்றதெல்லாம் சரி, ஆனா இதுக்கு யதார்த்தமான ஆதாரம் ஏதாச்சும் இருக்குமான்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக இருக்கு. நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த விரிந்த பிரபஞ்சத்துல நாம பார்க்கிற எல்லா பொருளுக்குள்ளேயும் அணுக்கள் இருக்கு. இந்த அணுக்களுக்கும் மாஸ் எனும் நிறை இருக்கிறது. இதை அறிவியல் தான் சொல்லுது. இப்படிப்பட்ட அணுக்களுக்கும் நிறை கொடுக்கும் ஒரு பொருள் கண்டிப்பா இருக்கும். அந்த பொருளுக்கும் நிறையை கொடுக்க ஒரு பொருளும் இருக்கும். இப்படி நிறையை கொடுக்கும் பொருளை தேடி ஒரு பொருளுக்குள்ள கடந்து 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 போனா அதன் முடிவுல எது வருமோ அதுதான் பொருள்களுக்கெல்லாம் மூலப்பொருளான உண்மை பொருளா இருக்க முடியும். இதை நவீன அறிவியலும் ஒத்துக்குது. இந்த மூலப்பொருளைத்தான் நம்ம மெய்ஞானிகள் மெய்ப்பொருள்னு சொல்றாங்க. இதுக்கு ஆதாரம் நம்ம வள்ளலார் பாடல்ல இருக்கு. பொருளினுட் பொருளாய் பொருளது பொருளா ஒருமையின் விலங்கு மொருதனி பொருளே. விரிவா விளக்கி சொன்னா நீங்க ஓடிடுவீங்க, அதனால சுருக்கமா சொல்றேன். எல்லா பொருளுக்குள்ளும் உண்மை பொருளாயிருக்கும் ஒரு தனி பொருள், அதுதான் கடவுள். இந்த பொருளை நமக்குள்ள தேடி போற பயணத்தை குறிக்கத்தான் நம்ம தமிழ் மொழியில கடவுள் எனும் வார்த்தை பயன்படுத்தப்படுது. ஆனா இந்த பொருளை நவீன அறிவியல் கண்டுபிடிக்க இன்னும் எத்தனை ஆயிரம் வருஷம் ஆகும்னு தெரியாது. ஏன்னா அவங்க இந்த பொருளை உள்ள தேடாம வெளியே தேடி போறாங்க. லூசு பயலுக, வெறும் புலனறிவை நம்பி ஆய்வு பண்றதுதான் இந்த நவீன அறிவியலோடு அணுகுமுறையா இருக்கு. இதனால உண்மையை ஒரு நாளும் தெரிந்து கொள்ள முடியாது. உண்மையான அறிவியல் வளர்ச்சி என்பது அது நம்ம அறிவுல தான் நடக்கணும். நான் ஓவரா ஆன்மீகத்தை பொழியிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். ஆனா நம்ம பேசுறது எல்லோரும் பேசுற ஆன்மீகம் இல்ல. இது நம்ம தமிழர்களோட மெய்ஞானம். நம்ம மெய்ஞானம் கடவுளை அழியாத மெய்ப்பொருள்னு சொல்லுது. இந்த மெய்ப்பொருள் தான் எல்லா பொருளுக்கும் மூலப்பொருளா இருக்கு.
இந்த மெய்ப்பொருள் தான் தயவு, அன்பு, கருணை வழியாக வெளிப்படுது. அவ்வளோதான், வீடியோட முடிவுக்கு வந்துட்டோம். கடவுள்னா என்னங்கிற உண்மைய நம்ம மெய்ஞானிகள் வழியா உங்களுக்கு சொல்லிட்டேன். இனிமே யாராச்சும் உங்ககிட்ட கடவுள்னா என்னன்னு கேட்டா அது அழிவே இல்லாத மெய்ப்பொருள்னு சொல்லுங்க. நீங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் இந்த பதில் பொருத்தமா இருக்கும். இதை நாம நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா இது அறிவியலாலே முடியாது. யாரும் மறுக்க முடியாத ஒரு பொருத்தமான பதிலா இது இருக்கும்னு நம்புறேன். இவ்ளோ நேரம் வீடியோ பார்த்த நம்மவர்களுக்கு நன்றி. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது கடவுள் என்பதற்கான உண்மை விளக்கம் மட்டும்தான். இது எந்த சமய மதமும் சாராத ஒரு பொது விளக்கம்.
சூப்பரா மாசா இருக்கா?
இதை ஏத்துக்க மனம் இருக்கிறவங்க ஏத்துக்கோங்க. உபயோகமா இருந்தா நம்ம உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேர்ந்து பயணிக்க ஆர்வம் இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். அது வரைக்கும் காத்திருங்கள். இது Maniyin Kural. நான் உங்கள் ஆன்ம சகோ. நன்றி.